அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக அமைச்சர் அவையில் யார் யாருக்கு எந்தெந்த இடம்? 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு ஜூன் முதல் வாரத்தில் மத்தியில் எந்த கட்சி பெரும்பான்மை பெறுகிறதோ அக்கட்சி ஆட்சியில் அமரும். இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதியில் தமிழக சட்டமன்ற கூட்டம் தொடர்கிறது. மானிய கோரிக்கை தொடர்பான விவாதம் நடைபெற உள்ளது. இதற்குள்ளாகவோ அல்லது இது முடிந்த பின்போ தமிழக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. திமுகவை பொறுத்தவரையிலும் புதுமுகங்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் சிறப்பாக செயல்படாத ஒரு சில அமைச்சர்களின் இலாக்காக்கள் பறிக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அதேபோன்று ஒரு சில அமைச்சர்களினுடைய இலாக்காக்கள் மாற்றப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று திமுகவின் இளைஞரணி செயலாளரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பொறுப்பும் வழங்கப்பட உள்ளது. யார் யாருக்கு எந்தெந்த அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பதை நாம் காணலாம். மு.க.ஸ்டாலின் முதலமைச்சர், பொதுப்பணித்துறை, பொது நிர்வாகம், இந்திய ஆட்சிப்பணி, இந்திய காவல் பணி, இந்திய வனப்பணி மற்றும் அகில இந்திய பணி, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், காவல், உள்துறை, சிறப்பு முயற்சிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் நலன். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மற்றும் ஊரக கடன்கள். துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர், சிறு பாசனம் உள்ளிட்ட பாசன திட்டங்கள், சட்டமன்றம், ஆளுநர் மற்றும் அமைச்சரவை, தேர்தல்கள் மற்றும் கடவு சீட்டுகள்,
கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள்.
KN Nehru நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற மற்றும் குடிநீர் வழங்கல். இ. பெரியசாமி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், ஊரக வளர்ச்சி, ஊராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றியங்கள். ஏ.வ. வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர், பொதுப்பணிகள், கட்டிடங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள். MRK.பன்னீர்செல்வம் வேளாண் துறை அமைச்சர், வேளாண்மை, வேளாண்மை பொறியியல், வேளாண்மை பணி கூட்டுறவு சங்கங்கள், தோட்டக்கலை, சர்க்கரை, கரும்பு தீர்வை, கரும்பு பயிர் மேம்பாடு மற்றும் தரிசு நில மேம்பாடு. KKSSR Ramachandran வருவாய்த்துறை அமைச்சர், வருவாய், மாவட்ட வருவாய் பணியமைப்பு, துணை ஆட்சியர்கள், பேரிடர் மேலாண்மை.
தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர், நிதித்துறை, திட்டம், மனிதவள மேலாண்மை, ஓய்வூதியம், ஓய்வுகால நன்மைகள் மற்றும் புள்ளியியல், தொல்லியல் துறை, மின்சாரம், மரபுசாரா எரிசக்தி மேம்பாட்டுத்துறை. எஸ். ரகுபதி சட்டத்துறை அமைச்சர், சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்புச் சட்டங்கள். சு. முத்துசாமி வீட்டு வசதித்துறை அமைச்சர், வீட்டு வசதி, ஊரக வீட்டு வசதி, நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் வீட்டு வசதி மேம்பாடு, இலவச கட்டுப்பாடு, நகர திட்டமிடல் மற்றும் நகர்ப்பகுதி வளர்ச்சி, மதுவிலக்கு, ஆயத்தீர்வை மற்றும் கருப்பஞ்சாற்று சண்டு. KR. Periyakaruppan கூட்டுறவுத்துறை அமைச்சர். தாமோ அன்பரசன் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சர், குடிசை தொழில், சிறு தொழில்கள் உள்ளிட்ட ஊரக தொழில்கள், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம். மு. பெ. சாமிநாதன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர், தமிழ் வளர்ச்சி, செய்தி மற்றும் விளம்பரம், திரைப்பட தொழில்நுட்பவியல் மற்றும் திரைப்படச் சட்டம், பத்திரிகை அச்சு காகித கட்டுப்பாடு, எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை மற்றும் அரசு அச்சகம். பி. கீதாஜீவன் சமூக நலத்துறை அமைச்சர், மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன் உள்ளிட்ட சமூக நலன், ஆதரவற்றோர் இல்லங்கள் மற்றும் குற்றவாளிகள் சீர்திருத்த நிர்வாகம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி மற்றும் இரவு காவலர் காப்பு இல்லங்கள், சமூக சீர்திருத்தம் மற்றும் சத்துணவு திட்டங்கள். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், மீன்வளம், மீன் வளர்ச்சிக் கழகம் மற்றும் கால்நடை பராமரிப்பு. RS. Rajakannappan பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், பிற்படுத்தப்பட்டோர் நலன்,
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலன்
மற்றும் சீர்மரபினர் நலன் மற்றும் கதர் மற்றும் கிராம தொழில் வாரியம். கா. ராமச்சந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர், சுற்றுலா மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம். அரா. சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சர், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல், நுகர்வோர் பாதுகாப்பு, விலை கட்டுப்பாடு. மா. சுப்பிரமணியன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மருத்துவம், மருத்துவக் கல்லூரி மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. பி. மூர்த்தி வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர், வணிகர்கள் பதிவு மற்றும் முத்திரைத்தாள் சட்டம், எடைகள் மற்றும் அளவைகள், கடன் கொடுத்தல் குறித்த சட்டம் உள்ளிட்ட கடன் நிவாரணம், சீட்டுகள் மற்றும் கம்பெனி பதிவு. எஸ். சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர், நாட்டுடைமையாக்கப்பட்ட போக்குவரத்து மற்றும் இயக்கூர்தி சட்டம். பி. கே. சேகர் பாபு இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர், இந்து சமயங்கள் மற்றும் அறநிலையங்கள், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம். பழனிவேல் தியாகராஜன் தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பவியல் துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள்.
செஞ்சி மஸ்தான் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், வெளிநாடு வாழ்வோர் தமிழர் நலன், அகதிகள் வெளியேற்றப்பட்டோர் மற்றும் வக்பு வாரியம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர். சிவ வி மெய்யநாதன் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர்,
சுற்றுச்சூழல்
மாசு கட்டுப்பாடு மற்றும் முன்னாள் படை வீரர்கள் நலன். சி.வி. கணேசன் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்,
தொழிலாளர்கள் நலன்,
மக்கள் தொகை வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, நகரம் மற்றும் ஊரக வேலைவாய்ப்பு. மனோதங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர், பால் பண்ணை வளர்ச்சி.
பால்வளம்
கோவி செழியன் கைத்தறித்துறை அமைச்சர்,
கைத்தறி மற்றும்
துணிநூல், பூதானம் மற்றும் கிராமதானம். PTR ராஜா தொழில்துறை அமைச்சர். டாக்டர் மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர். என். கயல்விழி செல்வராஜ் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர்,
ஆதிதிராவிடர்கள் நலன்,
மலைவாழ் பழங்குடியினர்கள் மற்றும் கொத்தடிமைகள் தொழிலாளர்கள் நலன். செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் வழக்கு காரணமாக தொடர்ந்து ஓராண்டுகளாக சிறையில் இருந்து வருகிறார். அவரிடம் இருந்த பறிக்கப்பட்ட துறையை வேறு அமைச்சர்கள் பார்த்து வருகிறார்கள். ஜூலை மாதம் அவரது ஜாமீன் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்திற்கு பின்பு அவரும் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் காந்தியிடம் இருந்த கைத்தறித்துறை கோவி செழியன் அவர்களுக்கு மாற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. தற்பொழுது வரையிலும் கைத்தறித்துறை அமைச்சராக ராணிப்பேட்டை காந்தி அவர்களே பார்த்து வருகிறார். இதேபோன்று செஞ்சி மஸ்தான், ராஜகண்ணப்பன், மூர்த்தி போன்றோர்களின் மீதும் முதலமைச்சர் மிகுந்த கோபத்தில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் துறை மாற்றப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.